الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வினுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கங்களில் பித்அத்துகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு பித்அத்தான காரியங்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவின் துவக்கத்திலும் இந்த மனித சமுதாயத்திற்கு நினைவுறுத்தியதை சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சியில் வந்தமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற, இல்லங்களில் அமர்ந்து கேட்கிற வாய்ப்பை பெற்றிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுடைய சிந்தனைகளிலும் அந்த நபிமொழியை நினைவுபடுத்தி எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன்.
இணை வைத்தல், பித்அத்துகள், அனாச்சாரங்கள், மூட பழக்க வழக்கங்கள், சடங்கு சம்பிரதாயங்களை விட்டும் அமல்களை பாழாக்கி மறுமை நாளில் நரகத்திற்கு அழைத்துச் செல்லுகின்ற அனைத்து தீய எண்ணங்கள், நடவடிக்கைகளை விட்டும் நம் எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாத்து, அல்லாஹுனுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப நம்முடைய வாழ்வை நாம் அமைத்து, மரணிக்கும் பொழுது உண்மை முஸ்லீமாக மரணித்து மறுமை நாளில் வெற்றி பெறுகிற ஒரு கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் எழுப்பி சொர்க்கத்தில் அகிலத்தின் அருட்கொடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம் அனைவர்களையும் அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பானாக. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, அல்லாஹனுடைய மாபெரும் கிருபையினால் மிகவும் சிறப்புடன் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த இஸ்லாமிய மாநாட்டிற்கு இலங்கையின் பல பகுதிகளிலே இருந்தும் இங்கே வருகை தந்து இறுதி அமர்வு வரை ஒரு கட்டுக்கோப்புடன் அமர்ந்து இந்த மஜ்லிஸை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய உணர்வுகளை புரிந்து ஒரு குறுகிய நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த உரை முடிவுறும். அன்பர்களே, போதைப் பொருள் கடத்தப்பட்டு சிறைச்சாலையில் தண்டனை பெற்று பர்லேவில் வெளிவந்து உடனேயே நல்ல காரியம் செய்திருக்கிறான் ஒருவன். ஒரு 2 மணி நேரம் ஓடுகிற ஒரு திரைப்படத்தை தயாரித்து அதற்காக வேண்டி $5 மில்லியன் செலவழித்து 60 நடிகர்கள் அதில் பங்கெடுத்து 100க்கும் அதிகமான யூதர்கள் நிதி உதவி செய்து ஒரு 2 மணி நேரம் ஓடுகிற ஒரு திரைப்படம் இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்யப்பட்டு உலகெங்கும் இஸ்லாமிய மக்களுடைய உள்ளங்களிலெல்லாம் மிகப்பெரிய பேர் அதிர்வுகளை ஏற்படுத்தி உலகத்தின் கடைக்கோடி முஸ்லீம் வரை அனைத்து முஸ்லீம்களும் தங்களுடைய எதிர்ப்புகளை இந்த உலகத்தில் பதிவு செய்து கொண்டிருக்கிற நேரம் இந்த நேரம். அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு சிறந்த ஒரு முன்மாதிரி என்கிற ஒரு தலைப்பு பொருத்தமாக இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. பொதுவாகவே முஸ்லிம்களுடைய கவனம் திசை திருப்பப்பட வேண்டும். அவர்களுடைய இஸ்லாமிய அழைப்பு பணிகள், அவர்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சாரங்கள் அவை அனைத்திலிருந்தும் இஸ்லாமிய சமுதாயத்துடைய கவனங்கள் திசை திருப்பப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒவ்வொரு காலகட்டங்களிலும் எடுக்கப்படுகிற முயற்சி தான் இந்த முயற்சி. இது ஒன்றும் புதிதல்ல. இந்த நல்ல நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த மனித சமுதாயத்திற்கு அறிமுகம் செய்ய வேண்டியது நம்மில் ஒவ்வொருவருடைய தலையாய கடமை. அல்லாஹ் 9வது அத்தியாயத்தின் 128வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிடம் உங்களைச் சேர்ந்த தூதர் வந்துவிட்டார். அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு பாரமாக இருக்கும். ஹரீசுன் அலைக்கும், உங்களின் மீது அதிக அக்கறை உள்ளவர். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், நம்பிக்கை கொண்டோரிடம் பேரன்பும் இரக்கமும் உடையவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வினுடைய ரசூல் மனித சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சிரமப்படுவதை அவர் விரும்ப மாட்டாராம். மக்களின் மீது அதிகம் அதிகம் அக்கறை உள்ளவராம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட அந்த தூதர் ஒரு குறிப்பிட்ட அரபி பேசுகிற மக்களுக்காக வேண்டி அனுப்பப்பட்ட தூதர் அல்ல. குறிப்பிட்ட அந்த தூதர் ஒரு குறிப்பிட்ட நாட்டினருக்காக வேண்டி அனுப்பப்பட்ட தூதர் அல்ல. குறிப்பிட்ட இந்த தூதர் முஸ்லிம்கள் மட்டும் உரிமை கொண்டாடுகிற தூதர் அல்ல. இந்த தூதர் யாருக்காக வேண்டி அனுப்பப்பட்டார் என்பதை அல்லாஹ் கூறும்போது 7வது அத்தியாயத்தின் 158வது வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்கிறான், குல் யா அய்யுஹன்னாஸ், நபியே நீங்கள் கூறுங்கள், மனிதர்களே, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ, உங்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ்வினுடைய தூதர் நான். வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தன் லின்னாசி பஸீரம் வநதீரா, உலக மக்கள் அனைவர்களையும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி அனுப்பப்பட்ட தூதர் இந்த தூதர் என்றும் அல்லாஹ் திருக்குரானிலே குறிப்பிடுகிறான். வேதத்தை குறித்தோ தூதரை குறித்தோ அல்லாஹ் குறிப்பிட இடங்களிலெல்லாம் நீங்கள் உற்று நோக்கினால் அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினருக்கோ மொழி பேசுகிற மக்களுக்கோ நாட்டினருக்கோ அல்ல என்று அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லுவான். யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இந்த வேதம் உங்களுக்குரிய வேதம். மனிதர்களே, இந்த தூதர் உங்களுடைய தூதர், உங்களுடைய தூதர் என்றெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குரானிலே குறிப்பிடுகிறான். அப்படி அல்லாஹ் அறிமுகம் செய்கிற அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றைக்கு இந்த மண்ணில் தன்னை இறை தூதர் என்று பிரகடனம் செய்தாரோ அன்றிலிருந்தே விமர்சனங்கள் தொடங்கியதை நாமெல்லாம் அறிந்தவர்கள். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இறை தூதரே எழுந்து உங்களுடைய குடும்பத்தினர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்கிற ஆயத் இறக்கப்பட்டது. அன்றைக்கு எழுந்தவர்தான் அல்லாஹ்வுடைய ரசூல். இறுதி மூச்சு வரை இந்த மனித சமுதாயத்திலே போராடினார்கள். குடும்பத்தார்களை எல்லாம் அழைத்து வைத்து ஒரு விருந்திற்கு ஏற்பாடு செய்து அழகான உதாரணங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லி முதற்கட்டமாக இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை துவங்கும் பொழுது அல்லாஹ்வுடைய ரசூலே அதிர்ந்து போகிற வகையில் குடும்பத்திலே இருந்து எதிர்ப்புகள் கிளம்பியதை நாம் எல்லாம் அறிவோம். தப்பல்லக லிஹாதா ஜமாஅத்தனா, உனக்கு நாசம் உண்டாகட்டும், இதற்காக வேண்டியா எங்களை அழைத்தாய் என்று முதல் முதலில் அல்லாஹ்வுடைய ரசூலை ரஹமத்துலில் ஆலமீனை ஏசிய முதல் மனிதர் தன்னுடைய பெரிய தந்தை அபூ லஹப். அல்லாஹ் விடுவானா? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தலில் ஆலமீன். இந்த வானம், பூமி, சூரியன், சந்திரன், வானத்திலிருந்து மனிதர்களுக்கு பொழிகிற மழையெல்லாம் எப்படி தன்னுடைய நிஅமத் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறானோ அப்படிப்பட்ட நிஅமத்தில் ஒருவராக இருக்கிற ரஹ்மத்தில் ஆலமீனை இறை செய்தியை சொன்னார் என்கிற ஒரே காரணத்திற்காக வேண்டி நாசம் உண்டாகட்டும் என்று மண்ணை வாரி இறைத்த அபூ லஹப் அல்லாஹ் உடனே ஆயத்தை இறக்கிறான். தப்பல்லக அலி தப்பத் யதா அபீ லஹப், அபூ லஹபுனுடைய இரண்டு கரங்களும் நாசமாகட்டும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே ஆயத்தை இறக்கினான். உலகம் அழிகிற வரை அந்த வேதத்தை ஓதுகிற ஒவ்வொரு மக்களும் அபூ லஹபை சபித்துக் கொண்டே இருக்கிற ஒரு வகையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு செய்திருக்கிறான். அதுதான் தொடக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரச்சாரத்தை இந்த மண்ணுலகில் எடுத்துச் சொன்ன பொழுது மக்கத்து மாநகரத்தில் வாழ்ந்த மக்களும் மதீனத்து மக்களும் பைத்தியக்காரன் என்றார்கள், சூனியக்காரன் என்றார்கள், பித்தலாட்டக்காரன் என்றார்கள், மந்திரவாதி என்றார்கள், சமூக துரோகி என்றும் பிரிவினைவாதி என்றும் வார்த்தையால் சொல்ல முடியாத பல்வேறு வகையான ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஆளானார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா சென்றவுடன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது களங்கம் கற்பித்து தூதுத்துவத்தை முடக்குகிற முயற்சியை கூட செய்து பார்த்தார்கள். எப்படியாவது இந்த முஹம்மது கேவலப்பட வேண்டும், முஹம்மதுடைய குடும்பம் நிம்மதியை இழக்க வேண்டும், முஹம்மது எந்த வகையிலும் இந்த இஸ்லாமிய பிரச்சாரம் செய்து விடுதல் கூடாது. காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா செல்வதற்கு முன்னதாகவே ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் அடித்தளம் சஹாபாக்கள் வைத்திருந்தார்கள். சிவப்பு கம்பளம் விரித்த அல்லாஹ்வுடைய ரசூலை மதீனத்து மக்கள் வரவேற்ற நிகழ்ச்சியை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம்.
மதீனா மாநகரில் எங்கே அசூர வேகத்தில் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உருவாகி அங்கிருந்து இந்த இஸ்லாம் வளர்ந்து விடுமோ என்பதற்காக வேண்டி நயவஞ்சகர்களும் யூதர்களும் நசாராக்களும் திட்டமிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது களங்கம் கற்பித்து அந்த களங்கம் கற்பித்த வேதனையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்கிறார். புகாரியிலே பார்க்கிறோம். ஜுமா மேடையில் நின்று கொண்டு அல்லாஹ்வுடைய தூதருக்கு மனது நோகுமாறு இந்த மனிதர்கள் செய்து விட்டார்கள், எனக்கு உதவி செய்கிறவர்கள் இல்லையா என்று கேட்டபோது சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து, யா ரசூலல்லாஹ், எங்களுடைய கோத்திரத்தில் அப்படிப்பட்ட மனிதன் இருந்தால் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுவதை நான் செய்கிறேன் என்றார். இது ஒரு சம்பவம். இது புகாரி போன்ற நபிமொழி தொகுப்புகளில் நீங்கள் பார்க்கிற ஒரு சம்பவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது முடக்க வேண்டும், இஸ்லாமிய பிரச்சாரத்தை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஏன் கொலை முயற்சியில் கூட பாவிகள் இறங்கினார்கள். ஆற்றிலே விஷம் தடவி ஒரு விருந்திற்கு ஏற்பாடு செய்த யூத பெண்கள் அன்றைக்கு அல்லாஹ்வுடைய ரசூலை கொலை செய்ய முயற்சி செய்தார்கள். சூனியம் செய்து முடக்கி போட முயற்சி செய்தார்கள். எல்லாவற்றிலிருந்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காப்பாற்றினான் என்பதை நாம் எல்லாம் மறந்துவிடக் கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசுவதும் பேசுவதும் விமர்சனம் செய்வதும் கேலி சித்திரம் வளைவதும் இன்றைக்கு நேற்று உதித்ததல்ல. ஆனால் ஒரு வித்தியாசம் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 23 ஆண்டுகால நபித்துவ வாழ்வு, அந்த நபித்துவ வாழ்வை அந்த மனித சமுதாயத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் எடுத்துச் சொன்ன பொழுது அல்லாஹ்வுடைய ரசூலை முடக்குவதற்காக வேண்டி அவர்கள் சமூக பகிஷ்காரம் செய்து பார்த்தார்கள். தொழுகிற நேரங்களில் எல்லாம் இடையூறுகள் செய்து பார்த்தார்கள். தலைக்கு விலை பேசி மக்காவிலே இருந்து துரத்துகிற முயற்சியை மேற்கொண்டார்கள். மதீனாவில் நான் கூறியதைப் போல விருந்துக்கு ஏற்பாடு செய்த ஆற்றில் விஷம் தடவி கொலை செய்ய முயற்சி செய்தார்கள். இப்படியெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக கடுமையாக கொலை செய்வதையே லட்சியமாக கொண்டு அலைந்து திரிந்த சஹாபாக்கள் எல்லாம் பிறகு இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவிய பிறகு நமக்கு சொன்ன செய்திகள் நம்முடைய உள்ளத்தில் மிகப்பெரிய பேர் அதிர்வுகளை ஏற்படுத்துகிற செய்திகள். நான் இங்கே குறிப்பிடுகிற ஒரு சிறிய ஒரு அம்சம் என்னவென்றால், அல்லாஹுடைய ரசூல் உயிரோடு வாழுகிற காலத்தில் கூட விமர்சனம் செய்தார்கள். ஆனால் அவர்கள் கூட அல்லாஹுடைய ரசூலுடைய சொந்த வாழ்வை அவர்கள் களங்கப்படுத்தவில்லை. அல்லாஹுடைய ரசூலுடைய வாழ்வுக்கு மானபங்கம் அவர்கள் ஏற்படுத்தவில்லை. அல்லாஹ்வுடைய ரசூலோடு மானத்தோடு அவர்கள் விளையாடவில்லை. காரணம் அவர்களுக்கு தெரியும், அவரை போல ஒரு ஒழுக்கச் சீலரை பார்க்க முடியாது, அவரை போல ஒரு ஒழுக்கச் சீலரை பார்க்க முடியாது என்றவர்களுக்கு தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நபித்துவத்திற்கு முன்னால் இளமை பருவத்தில் மக்கத்து பெருவீதியில் எல்லோரும் எப்படியெல்லாமோ வாழ்க்கையை கழித்திருந்தும் கூட உத்தம புத்திராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். மானத்தோடும் மரியாதையோடும் கௌரவத்தோடும் அந்தஸ்தோடும் வாழ்ந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை புரிந்திருந்தார்கள் அந்த மக்கள். ஆனால் அன்றைக்கு யாருடைய நாவும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு எதிராக பேச துணியாத வாசகங்களை எல்லாம் இன்றைக்கு மிக சர்வ சாதாரணமாக இந்த மனித சமுதாயத்திலே பேசுகிறார்கள் என்றால் என்ன காரணம்? அவர்களுடைய நோக்கமே வேறு. அவர்களுடைய நோக்கமே வேறு. அவர்களுடைய நோக்கம் என்ன என்பதை எனது உரையில் ஓரளவுக்கு நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடும். உன்னிப்பாக இந்த உரையை நீங்கள் ஒவ்வொருவரும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நம்முடைய தலையாய பணி, நபிமார்களுடைய பணி, இணை வைத்தலை வேரோடும் வேரடி மண்ணோடும் வெட்டி சாய்த்து ஏகத்துவத்தை நிலைநாட்டுகிற பணி நம்முடைய பணி. அந்த ஏகத்துவம் நிலைநாட்டப்பட்டாலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குரானில் பல்வேறு வகையான ஆஃபர், கிராண்ட் கிராண்ட் ஆஃபரை நமக்கு அள்ளி அள்ளி தருகிறான். 71வது அத்தியாயம் சூரத்து நூகை எடுத்து பார்த்தால், ஏகத்துவத்தை நிலைநாட்டினால், அல்லாஹ்விடம் மட்டுமே நீங்கள் பிரார்த்தனை செய்தால் வானத்திலிருந்து மழை பொழியச் செய்வேன், தோட்டங்களை உண்டாக்குவேன், குழந்தை செல்வங்களை தருவேன், பொருள் செல்வங்களை தருவேன் என்றெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். 6வது அத்தியாயத்தில் குறிப்பிடுகிற பொழுது ஏகத்துவத்தை நிலைநாட்டினால், ஈமானோடு இணை வைத்தலை கலக்காமல் ஏகத்துவத்தோடு ஈமானோடு நீங்கள் வாழ்ந்தால் பாதுகாப்பான வாழ்வை உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகிறான். 24வது அத்தியாயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், என்னை மட்டுமே அழைத்து பிரார்த்தனை செய்து ஏகத்துவத்தை நீங்கள் நிலைநாட்டினால் உங்களுக்கு முன்னவர்களுக்கு வழங்கப்பட்ட இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை உங்களுக்கு நான் வழங்குவேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாக்களிக்கிறான். பயமில்லாத வாழ்வை தருவேன், ஈமானில் உறுதியை தருவேன். ஆகவே நீங்கள் என்னை மட்டுமே வணங்குங்கள், இணை வைத்தலுக்கு எதிராக போராட்டம் நிகழ்த்திக் கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அதுதான் நம்முடைய லட்சியமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். அதிலிருந்து நம்முடைய கவனங்கள் என்றைக்கும் திசை திருப்பப்படக்கூடாது. திசை திருப்புகிற காரியங்கள் அவ்வப்பொழுது நடைபெறும் என்பதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அன்பர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விமர்சனம் செய்கிற இந்த போங்கு இன்றைக்கு நேற்று உருவானதல்ல, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய காலத்திலிருந்தே இது உருவானது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புத்தக வடிவில் விமர்சிப்பது, கவிதை வடிவில் விமர்சிப்பது, கார்ட்டூன்களாக விமர்சிப்பது, ஊமை படம் எடுத்து விமர்சிப்பது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியெல்லாம் விமர்சித்து இந்த இஸ்லாமிய மக்களுடைய உணர்வுகளை தூண்டி அவர்கள் கருத்து சுதந்திரம் இல்லாதவர்கள், அவர்கள் சகிப்புத்தன்மைக்கு அப்பாற்பட்டவர்கள், அவர்கள் எப்பொழுதும் மிக விரைவாக உணர்ச்சி வசப்படுதலுக்கு அடிமையாகிற மக்கள் என்பதை உலக மீடியாக்களே பார்த்து இஸ்லாமிய வளர்ச்சி அதன் மூலம் தடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒவ்வொரு காலகட்டத்திலும் இவர்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு வந்திருக்கிறார்கள். கிபி 749ஆம் ஆண்டு ஜோனோப் டமஸ்கஸ் என்கிற ஒரு எழுத்தாளன் அன்றைக்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கிபி 749வது ஆண்டு அன்றைக்கே அல்லாஹ்வுடைய ரசூலை தனது புத்தகத்தில் மிக கடுமையாக விமர்சனம் செய்தார். அன்றைக்கு இருக்கிற மக்கள் கொதித்தெழுந்தார்கள், திருத்தி அமைத்த வரலாறு உண்டு.
அபுல் நவாசிர் மஹர்ரி என்கிற உமையாவுடைய ஆட்சி காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்து அன்றைக்கு கவிதை பாடினான். கிபி 1315ஆம் ஆண்டு பாரிஸில் முதல் முதலில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உருவம் கற்பித்தார்கள். கிபி 1570 கலிபோர்னியா யூனிவர்சிட்டியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தின விழாவை ஞாபகப்படுத்துகிறோம் என்கிற அருங்காட்சியகத்தில் ஆமினா அவர்கள் தொட்டிலை ஆட்டுவதைப் போல அதில் ஒரு பொம்மையை உருவாக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தின விழாவை இந்த மனித சமுதாயம் புரிய வேண்டும் என்பதற்காக வேண்டி அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டையும் செய்தார்கள் பாவிகள். கிபி 1619ஆம் ஆண்டு பிரான்சில் ஒரு கார்ட்டூன் வெளியிட்டார்கள். சான் பிரான்சிஸ்கோ மியூசியத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேராஜுடைய பயணம், இஸ்ராவும் மேராஜும் என்று தலைப்பிட்டு ஒரு மிருகத்தின் மீது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து பயணமாவதைப் போல அன்றைக்கு சான் பிரான்சிஸ்கோ மியூசியத்தில் ஒரு உருவத்தை ஏற்படுத்தி மனித சமுதாயத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை உண்டாக்கினார்கள். கிபி 1911 இத்தாலியில் ஒரு ஊமை படம் தயாரித்தார்கள். பேச்சில்லாத ஒரு ஊமை படம், முழுக்க முழுக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னிலைப்படுத்தி ஏற்கப்பட்ட படம். அதே போல கிபி 1988ஆம் ஆண்டு தி பிராஃபிட் என்கிற ஒரு புத்தகத்தை எழுதி பக்கம் 13 ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உருவம் கொடுத்தார்கள் பாவிகள். 2005ஆம் ஆண்டு நியூசிலாந்தில் ஒரு சீடியை வெளியிட்டு அதிலும் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய ரசூலை கேலி சித்திரமாக சித்தரித்து ஒரு சீடி வெளியிட்டார்கள். ஹோலி வார் ஜிஹாத் என்கிற பெயரில் ஒரு வீடியோ கேம் தயாரித்து அமெரிக்காவில் இருந்து வெளியிட்டார்கள், முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய ரசூலை மையப்படுத்தி. சவுத் போர்க் என்கிற பெயரில் ஒரு கார்ட்டூன் சீடி சிறுபிள்ளைகள் விளையாடுவதற்காக வேண்டி கொடுத்தார்கள். அதிலும் அல்லாஹ்வுடைய ரசூலை கேலி சித்திரமாக்கி. இதெல்லாம் கடந்த கால வரலாறுகள். அதை தொடர்ந்துதான் டென்மார்க்கிலும் அமெரிக்காவினுடைய நீதிமன்றத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு உருவங்களை சமைத்து வைத்துக் கொண்டு புகழ்கிறோம் என்கிற பெயரில் உருவம் வைத்தார்கள்.